வணக்கம் மக்களே, வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அச்சார புளியை பற்றி தான். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதாங்க அச்சாரா புளி. இஷ்டம் போல் காய்க்குங்க. கொப்பில் காய்க்காது அதிகமாக, இது மரத்தில் தான் காய்க்கும். இது மரத்துலேயே காய்க்கும். பூவை பாருங்கள், பூவு காய்களை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள்.
ആ തേങ്ങ ഇടാനുണ്ടോന്ന് ചോദിച്ചു. ഏ ഇടണോ?
கொத்து கொத்தாக காய்க்குங்க. இது போல் தான் இஷ்டம் போல் காய்க்கும்.
അങ്ങോട്ട് ഇട്ടേക്കട്ടെ.
இது வந்து அச்சார புளின்னு சொன்னால் இது ஊறுகாய்க்கு மட்டும்தான் உபயோகப்படும்.
തകർത്ത് വാരുമായിരുന്നു അല്ലേ? ഇന്നലെ തകർത്ത് വാരുമായിരുന്നു.
ஆனால்
ആ കണ്ട് കണ്ട്.
பாருங்கள், பயங்கர புளிப்புங்க இது.
ഏ.
இதை கடித்து தின்று பார்த்தோம்னா பயங்கர புளிப்பாக இருக்கும். இது அந்த சமயம் ஆகிறம்போது பறிக்கலண்டா எல்லாம் கீழே விழுந்து போகுங்க. இதாங்க மக்களே, இது கேரளத்தில் அதிகம் விளையக்கூடியது. வந்து வீடு தவறாமல் இது வச்சுருப்பாங்க. இது இஷ்டம் போல் இருக்குது பாருங்கள். நமக்கே எச்சி ஊறுதுங்க, அவ்வளோ புளிப்புங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ் நண்பர்களே.